அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. அபியுடைய அத்தை இருந்துட்டு அபி நான் வேற இடத்துல உனக்கு மாப்பிள்ளை பார்த்து எல்லாமே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இதனால வந்து அபி கோவப்பட்டு இங்கே பாருங்க அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் வேண்டாம் சரிங்களான்றாங்க. நீ ராகா கூட சந்தோஷமாகவும் வாழ்றதில்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு சொல்ல, அதனால தான் அப்படின்றாங்க. இது எல்லாமே அபியுடைய அப்பா கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. கேட்ட அபியுடைய அப்பா இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்றாங்க. இங்கே பாரு ஏதோ பேசிட்டு இருந்தா சொல்லு காந்தி அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி கிட்ட எவ்வளவோ கேட்குறாங்க. ஆனால் காந்திமதி சொன்னால் மறுபடியும் அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமான்ட்டு சொல்லாதே அவங்களும் சமாளிக்க பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால சமாளிக்க முடியல. அப்புறம் எல்லா உண்மைகளுமே சொல்லிட்டாங்க. இது மாதிரி மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணு வீட்டு பொண்ணும் சந்தோஷமாவே இல்லைண்ணா அப்படின்ட்டு காந்திமதி அபியுடைய அப்பா கிட்ட எல்லா உண்மைகளுமே சொல்கிறாங்க. கேட்ட அபியுடைய அப்பா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாரு போய் சொல்லிட்டு இருக்காத, இங்கே பாரு அபி சந்தோஷமாக தான் இருக்கா அண்ணன், நீ அதை தேத்திக்கலாம் நான் மனசு, ஆனால் அப்படி இல்லைன்னா என்ன, அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாகவே வாழலைண்ணே, அவங்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு தெரியுமாண்ணே அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயங்களுமே வந்து அபியுடைய அப்பா கிட்ட காந்திமதி சொல்லவும் கேட்ட அபியுடைய அப்பா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே அதை பற்றியே கவலைப்பட ஆரம்பிச்சுறாங்க. என் பொண்ணு சந்தோஷமா இருக்கா அந்த வீட்டில், இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு கனவுகள் காண்டுட்டு இருந்தேன், ஆனால் அது எல்லாமே வந்து அப்போ பொய்யா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அபியுடைய அப்பா அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. பார்த்ததுமே வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அபியுடைய அப்பாவுக்கு ஏதாச்சும் பெரிய ஆபத்து வரப்போதா, எப்படி அவங்களை காப்பாற்ற போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.